சார் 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 கோடி ஒருத்தன் என் அதுக்கு நீங்க தான் இந்த வகையில தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகியவற்றில் கூட்டத்தொடர் தக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பெண்கள் விளிம்பு நிலை மக்கள் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கையர்னு குரலற்றவர்களின் குரலா திராவிட மாறலாட்சி இருக்குன்னு தான் செயல்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாளா அமைஞ்சிருக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டு சட்ட முன்வடிவுகளை அறிமுகப்படுத்த போறோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தும்னு நிதி அறிக்கையில தெரிவிச்சிருந்தோம் இப்போ அந்த சட்ட முன்வடி முன்வடிவுல நான் வாழ்நாள் பெருமை அடைகிறேன் அருந்ததியின மக்களுக்கு மூன்று விழுக்காடு வழங்கும் சட்ட முன்வடிவுகளை இதே மாமண்டத்தில் தாக்கல் செய்யக்கூடிய பெருமையை நான் அடைஞ்சேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார் அன்னைக்கு இருந்த அதே மனநிறைவோடு நான் இன்னைக்கு முன்னாடி நிற்கிறேன் நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை ஆகிய துறையுடைய சார்பாக இந்த ரெண்டு சட்ட முன்னுடிவுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும் அதாவது கிராம ஊராட்சி ஊராட்சி ஒன்றியங்கள் பேரூராட்சி நகராட்சி மற்றும் மாநகராட்சிகள் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தல போட்டியிடாம நியமன முறையில் உறுப்பினராகப்படுவாங்க இது மூலமா உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளோட பிரதிநிதி உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளையும் சிறப்புரிமைகளையும் சமமா பெறுவதற்கு இந்த சட்ட முன்வடிவுகள் வழிவகுத்தும் இது எல்லாருக்கும் எல்லாம் இந்த அரசு தொடர்ந்து வலியுறுத்துகிற சமூக நிதி அடைகிறதுக்கான மற்றும் ஒரு முன்னெடுப்பு இந்த சட்ட முன்னோர்களின் மூலம் மாற்றுத்திறனாளிகளோட குரல் உள்ளாட்சி அமைப்புகளை ஒழிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்துக்க வல்லமை பெற்றவர்களாக திகழ்வாங்க ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகாரம் பொருந்தியவர்களாக உயர்த்ததும் அதிகாரத்தை பங்குள்ளவர்களாக மாற்றுறதும் தான் திராவிட இயக்கத்தினுடைய நோக்கம் அந்த அடிப்படையை கொண்டதுதான் இந்த சட்டம் ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்று பல நேரங்களிலே நாங்கள் பொறுமையது உண்டு மனதிலே வருத்தங்கள் உண்டு அந்த வகையிலே நாங்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதுவாக அணுகத்தக்கதாக விஷயங்கள் மாறணும் என்றால் முடிவு கேட்கின்ற இடத்திலிருந்து கொடுக்கின்ற இடத்திற்கு வர வேண்டும் அப்படி நடந்தால்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு அணுகத்தக்கதாக விஷயங்கள் மாறும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தோம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் கவுன்சிலராக போறாங்க இதுதான் மிகப்பெரிய விஷயம் ஆட்சி அதிகாரங்களில் எங்களுடைய குரல்கள் ஒதுக்க போதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தை இந்த அரசு தொடங்கி வைத்திருக்கிறது எங்களுக்கு இந்த சந்தோஷத்தில் பேச தெரிய முடியாம இருக்கலாம் ஆனால் நூறாண்டு காலத்துக்கு இந்தியாவில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை ஐநா சபை சொல்லியிருக்கக்கூடிய யூஎன் செக்ஷன் டுவெண்ட்டி நைன் சப் செக்ஷன் டூவில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை இன்றைக்கி உறுதியாக்கி உண்மையாக்கி இருக்கிறார் ஸ்டாலின் சார் அவர்கள்